இனிய வணக்கங்கள். மறுபடியும் ஒரு மாடி தோட்டத்தை சும்மா விசிட் பண்ணலாம் தான் வந்ததுங்க. இதில் ஒரு சில பிளான்ட்லாம் புதுசாக வச்சுருக்கேன். ரொம்ப டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது, காட்டும் போது காமிக்கிறேன் வாங்க. இதெல்லாம் ஆல்ரெடி தெரியும், நிறைய வாட்டி காமிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லாதீங்க. ஆனால் ஒரு ஒரு டைம் ஈல்டுக்கு அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக பார்க்கும்போது பார்க்கவே கார்டனுக்கே ஒரு உயிர் கொடுக்குற மாதிரி இருக்குது. இந்த மின்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக. பனி டைம் ப்ளஸ் இந்த மழை சீசன்லலாம் நல்லா அப்படியே ஒரு ஃப்ராக்ரன்ஸ் கிடைக்கும். அதே மாதிரியே நிறைய க்ரோத்தும் வந்திருக்குங்க. லீஃபே பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய சைஸ்லேயுமே இருக்கும். நம்ம புதுசாக வச்ச மின்ட் செடியும் பாருங்களேன், பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாமே வளர்ந்துருக்கு. அதோட வந்து லீஃப் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய சைஸில் இருக்குது. இதில் வந்து ஆல்ரெடி கொத்தமல்லி விதை தூவிட்டதால் அதுவும் ஒரு சில இடத்துல நல்லா வளர்ந்துருக்குங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் நம்ம தக்காளி வந்து நம்ம வச்ச பேக்லேயே ஒரு சில இடத்துல க்ரோத் ஆச்சு. அது ஒரு 4 இடத்துல ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருந்தோம். அது நல்லாவே நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். பெரிய சைஸ்லேயே நல்லா தக்காளி செடி அழகாக வளர்ந்துருக்கு. அது போக நம்ம மிளகாய் செடியெல்லாம் ஈல்டு போக கொஞ்சம் கட் பண்ணி விடலாம் அப்படின்னு. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம ரெய்னி சீசனுக்கு வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், அதோட சன்னி சீசன்லாம் எடுத்துடலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா நிறைய துளிர் வந்தது. அதனால சரி இருக்கட்டும்னு விட்டாச்சுங்க. ஒரு 4 பாட்டில் இருந்தது அந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விட்டு வச்சுருக்கோம். அடுத்ததாக நம்ம கத்திரியும் இந்த மாதிரி கட் பண்ணி விட்ட செடியிலேருந்து நிறைய காய் பிஞ்சு எல்லாம் பிடிச்சி திரும்பவும் வளர ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா கொத்து கொத்தாக காய் பிடிச்சிருக்கு. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குங்க. மிளகா பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஃபஸ்ட்டு சீசன் முடிஞ்சு செகண்ட் சீசன்ற மாதிரி ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா க்ரோத் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பவும் புதுசாக பிஞ்சு வச்சுட்டு பாருங்கள், அந்த லாங் சைஸில் இருக்கும் இல்லைங்களா, அதுதான் ஃபஸ்ட்டு வந்து ஈல்டு பண்ணியாச்சு, நிறைய இருந்தது. திரும்ப புதுசாக எல்லாமே இது வந்து வந்திருக்குங்க. இதெல்லாம் வந்து இப்போ நியூவாக வந்திருக்கிறது தான். இவ்வளோ அழகாக இருக்குங்க, ரொம்ப க்ரீனிஷாக இருக்குது, பார்க்கவே ஆசையாக இருக்குது. மிளகா அந்தளவுக்கு காரமே இல்லைங்க. அப்படியே வந்து நம்ம பச்சையாகவே சாப்பிட்டு பார்த்தாலும் அந்தளவுக்கு காரம் சுருக்குன்னு உரைக்கல. ஃப்ளேவர் மட்டும் நல்லா இருக்குது. நல்லா அந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கு. வேறு என்ன ஸ்பெஷல் எதுவும் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கத்திரி நான் ஒரே ஒரு செடி மட்டும் அது நிறைய பெருசாக க்ரோத் ஆகிருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா. அந்த லீஃப் எல்லாமே வந்து ஒரு சில நோய் தாக்குதல் இருந்ததால் நான் கட் பண்ணி மட்டும் விட்டுட்டேன். அது பனி டைமில் வந்து நம்ம இந்த சீசனில் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம லீஃப் மட்டும் கட் பண்ணி விட்டால் திரும்ப அதுலேருந்து பூ வச்சு திரும்ப காய் பிடிக்க ஆரம்பிக்குது. சரி அதே மாதிரியே கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா பாருங்களேன் எவ்வளோ பூ அழகாக வச்சுருக்கு எல்லா இடத்துலையுமே. பார்க்கவே நல்லா வயலட் கலர் சூப்பராக இருக்குது. நிறைய பூ வச்சுருக்கு, அதோட பிஞ்சுமே இருக்குங்க. அது போக இங்கே ஒரு பிளான்ட்டை நான் எதுவுமே வைக்கல. ஆனால் இது எல்லாமே வந்து கீழாநெல்லி செடி தான். நம்ம மஞ்சள் கமாய்க்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த அரைச்சி பேஸ்ட் பண்ணி அது பாலில் மிக்ஸ் பண்ணுவாங்க. அது ரொம்ப நிறைய வளர்ந்துருக்குன்றதால அப்படியே விட்டுட்டேன். சரி எதாவது மெடிசனல் யூஸ் ஆகட்டும்னு சொல்லிட்டு. புதுசாக விட்டுருக்க சிறுகீரை எல்லாமே வந்து நிறையா துளுத்து வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பெருசாகவும் இருக்குது. அது பிளாட்டை பொறுத்து கொஞ்சம் சிலது சின்னதாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய லீஃப்லாம் இருக்கும், வளர்ந்துருச்சு.
இது வந்து எப்பயோ விதைச்ச கொத்தமல்லி விதை தாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அழகாக வளர்ந்துருக்கு. நல்லா சன்லைட்டு நல்லா பிரைட்டாக இருக்குது. இது வந்து பனி சீசனில் இந்த டைம் தான் வளரும் போல் இருக்குது. ஏன்னா இது விதைச்சி வந்து ஒரு 1 மந்த் பிஃபோர் இருக்கும், ரெய்னி டைமில் வரும்ன்ட்டு போட்டது. அது பார்த்திங்கன்னா இப்போ தான் நிறைய வந்துகிட்டே இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு 4 செடி இருந்து எடுத்தாச்சு, திரும்பவும் வந்திருக்கு. அது அழகாக இருக்குது. இது ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர் ப்ளஸ் டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்தது. சிறுகீரை விதையில் கொஞ்சம் லைட் பிங்கிஷாக வருது பார்டரில். ஸோ இது சீடுக்காக விட்டலான்ட்டு நான் விட்டுருக்கேங்க. இது எல்லாமே நம்ம சிறுகீரை போட்டிருக்க பேக்ஸ் தான். அதுவும் நிறைய அஸ்யூஷுவலாக நிறைய தான் இருக்குது. போதுமா வேறு ஏதாவது காமிங்கன்னு சொல்கிறது எனக்கு கேட்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ். இதுலேயும் வந்து ஒரு சீடு வச்சுருக்கேன். இது நான் ஸ்டார்டிங் வீடியோஸ் போடுறப்ப போட்டிருக்கேன். அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம முத்து சோளம் சொல்லுவாங்கள்ல, மக்காச்சோளம், அதுதான். பார்த்திங்களா கொஞ்சம் லைட்டாக எட்டி பார்க்குறாங்க பாருங்கள், இவங்க தான். ஒரு 5 பிளேஸில் வச்சுருக்கேன். நான் வந்து ஒன்லி இது க்ரோத் ஆகிற வரைக்கும் இருக்காது, கட் பண்ணி விட்டுருவேன். அந்த லீஃப் வேணுன்றதுக்காக மட்டும்தான். ஏன்னா ஒரு உடைய பேக்லேயே நம்ம ஒரு பிளான்ட் அவ்வளோ பெருசு வச்சு நம்ம கதிர் வந்து நிறைய வந்திருக்கும். நான் ப்ரீவியஸ் வீடியோலலாம் போட்டிருப்பேன். அதுக்கப்புறமா ரொம்ப நாள் ஆச்சு மத்தியில் போட்டு, இப்போ தான் சீடு கிடச்சிது. அதனால சரி வச்சுருக்கலான்ட்டு வச்சுருக்கேன். செப்பரேட்டாக வந்து பேக்கில் வச்சு பார்க்கலாம், இது எவ்வளோ சைஸ் வளருதுன்னு பார்க்கறதுக்காக வச்சேன். இது கொஞ்சம் அதை விட அட்வான்ஸாகவே நல்லா க்ரோத் ஆகிருக்குங்க. ஒரு 3 பேக்ஸில் மட்டும் கார்னரில் வச்சுருக்கேன், இது சப்போர்ட்டாக இருக்குன்றதுக்காக சுவர் ஒட்டியே. வேறு என்ன ஸ்பெஷல் ஒன்றும் இல்லைங்க. நம்மளுடைய விதைக்காக விட்டுருந்த அந்த வெண்டை விதை வந்து வெடிக்கிற ஸ்டேஜ் இருக்குது. நம்ம இதுலேருந்து ஸ்ப்ளிட் பண்ணி தான் நம்ம சேர்க்கணும். பாருங்கள், விதை பார்க்கும்போது தெரியுது இல்லைங்களா? இதுதான் ட்ரை பண்ணி போடணும். இது வந்து ஒரு பிங்கிஷ் கலராக இருக்கும். இந்த மாதிரி சன்லைட்டில் இப்போ ஈவினிங்குள்ளே இதை வந்து வெடித்து எல்லாம் செதறிடும். அதுக்குள்ளே நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம். அது போக நம்ம ஆனியன் லீஃப் வேணுன்றதுக்காகவே ஒரு 3 பாட்டில் மட்டும் வச்சுருக்கேங்க. இது வந்து பெரிய சைஸில் இருக்கிற ஆனியன் தான், சின்னது வைக்கல. நம்ம ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸ் அந்த மாதிரி செய்யும்போது இந்த ஃப்ளேவருக்காக கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்ட்டு 3 பாட்டில் மட்டும் வச்சுருக்கோம். அது நல்லா வளர்ந்துருக்கு பாருங்களேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலை, ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பெஷல் மட்டும் இருக்குது, அது காமிச்சிடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து நம்மளுடைய பச்சை கத்திரிக்காவுடைய நாற்றுகள் தாங்க விட்டுருக்கேன். பாருங்கள் இவ்வளோ அழகாக எல்லாம் ரெடி ஆகிருக்கு. இன்னும் ஒரு 1 வீக் போனதுக்கப்புறமா நல்லா வளர்ந்து வந்துடும். அப்போ கீழே ஸ்ப்ளிட் பண்ணி வைக்கலாமா இல்லை மாடியில் வைக்கலாமா இன்னும் பிளான் இல்லை. இதை எடுத்துகிட்டு அது வளர்கிறதுக்குள்ளே வேறு ரீப்ளேஸ் பண்ணணும், அதுக்காக போட்டு வச்சுருக்கேன். இன்னும் ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்மளுடைய நாட்டு தக்காளிகள் ஒரே ஒரு பழம் இருந்தது, அதை அப்படியே இதில் பிழிஞ்சு விட்டேன். சரி நம்ம வளர்கிறதுக்கு நாற்றுக்கு ரெடி ஆகும்னு சொல்லிட்டு பாருங்கள் இவ்வளோ சூப்பராக ஒரு சீட் கூட விடலைங்க, எல்லாமே நல்லா க்ரோத் ஆகிருக்கு. ஒரு ஸ்மால் சின்ன பழத்துலேருந்து பிழிஞ்சு விட்ட விதை தான் இவ்வளோ சூப்பராக நல்லா வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா. பெருசாகட்டும் அந்த பனி சீசனில் நல்லா க்ரோத் கிடைக்கும். நம்ம ரேட்டும் பார்த்திங்கன்னா மார்க்கெட்லேயே ரொம்ப சீப்பாக 10 கேஜி வந்து 10 வரைக்குமே இருக்கும். இப்போ வந்து 50 ருபீஸ் இருக்குது. இது சீசன் வளர்ந்து வர்றதுக்குள்ளே 10 ருபீஸ்க்கு ஆகிடும். ஏன்னா அவ்வளோ தூரம் ஏன்னா க்ரோத்திங் டைம் தான் இப்போ பனி சீசன் ஃபுல்லாக. நான் ஜனவரி பிப்ரவரியிலலாம் ஒரு அந்த 3 பேக் அஸ்யூஷன் நான் வள்ளிக்கிழங்கு வச்சேன்ல, அதுதாங்க.
வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லுன்ற கதையாக திரும்ப வேர்லேருந்து அப்படியே வந்து க்ரோத் ஆகிட்டே இருக்குது. தண்ணி ஊற்றின குறைக்கு தான் பாருங்கள், 4 சைடில் அவங்கமானு கிளம்பிட்டே இருக்கிறாங்க. இது எப்படி வளருதுன்னு தெரியல. இது வந்து இன்னொரு பேக் தான் பாருங்கள். இது எதுவுமே இல்லை, வேர் வரைக்கும் கிழங்கு எடுத்தாச்சு. அதில் அடியில் இருக்கிற ஒரு சில வேர் மைனூட் வேர்லேருந்து அப்படி தண்ணி ஊற்றினோடனே டக்குன்னு க்ரோத் ஆகிடுச்சு. இது அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறாங்க, வேறு ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இது ஒரு 3 பேக்ஸில் அந்த ப்ராசஸ் தான் கண்டினியூ ஆகிட்டுருக்கு. அதை நான் அப்படியே ஜஸ்ட்டு தண்ணி மட்டும் ஆட் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் என்னுடைய ரெகுலரான வீடியோவில் பார்க்காதது வேறு ஒன்றும் இல்லை, அந்த வெத்தலை வள்ளி கொடி தான் பாருங்கள். எவ்வளோ அழகாக அப்படியே துளிர்த்து போயிட்டே இருக்குது. இன்னும் ஒரு கண்டிப்பாக 3 மந்த்ஸாவது வெயிட் பண்ணணும். அப்போ தான் வந்து கிழங்கு வந்து கொஞ்சம் பெருசாகிட்டு நமக்கு கிடைக்கிற அளவுக்கு இருக்கும். இது வச்சு வந்து ஒரு 2 மந்த்ஸ் ஆகிடுச்சு. நான் இது ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இது வந்து ஒரு 1 இயர் பிளான்ட்டு. நம்ம பேக்கில் வைக்கிறன்றதால மாடியில் அந்தளவுக்கு சன்லைட்டில் மார்ச்லலாம் இப்போ ஏப்ரல்லாம் ரொம்ப ட்ரை ஆகிடும். நம்ம எவ்வளோ வாட்டர் கொடுத்தாலும் பற்ற மாட்டேங்குது. ஸோ அந்த சீசனில் நம்ம அதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துருவோம் கிழங்க. அது எடுக்கிற வீடியோஸ் ஆல்ரெடி நான் ஒரு 2 ப்ளே பண்ணி போட்டிருப்பேன் ப்ளேலிஸ்ட்டில், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, ஒரு சூப்பரான சன்னி டேஸில் நம்ம மாடியெல்லாம் விசிட் பண்ணியாச்சு. வாட்டர் அப்பப்போ விட்டுட்ருக்கோம். ஈவினிங் டைமில் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், உள்ள பிரைட்டு சன்னு, நல்லா பிளான்ட்டெல்லாம் நல்லா ஜில்லுன்னு காற்றுல டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.